இந்த பைத்துல் முகத்தஸாக இருக்கட்டும், இதை கட்டி ஆள வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த யூதர்களுடைய அந்த செயல் திட்டமாக இருக்கட்டும், அது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முன்னறிவிப்பை சொன்னார்கள். இது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஆறுதலாகவும் சொன்னார்கள். என்ன முன்னறிவிப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், நீங்கள் இந்த யூதர்களுக்கு எதிராக போரிடுவீர்கள். இந்த யூதர்களுக்கு எதிராக போரிடுகிற பொழுது அந்த யூதர்களை தேடி பிடித்துக் கொள்வீர்கள். அவ்வளவு கொடுங்கோலர்களாக, இந்த நாட்டினுடைய மனித குலத்தினுடைய அச்சுறுத்தல்களாக இந்த யூதர்கள் இருப்பார்கள். அவர்களை தேடி பிடித்துக் கொள்வீர்கள். இது உலகம் அழியும் நாளுக்கான அறிகுறி. நபித்தோழர் இடத்துல சொல்றாங்க, நீங்கள் சில முன்னறிவிப்புகளை பார்ப்பீர்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஊதுத் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். ஏன் அல்லாஹ் சொல்லிட்டானா நடந்த ஆகும். அப்படி சொல்றாங்க. மௌத்தி ஒன்னு, என்னுடைய மரணம், என்னுடைய மரணம் வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது எல்லாரும் சொல்லிடலாம், நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்லலாம். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வ ஃபத்ஹு பைத்தில் மக்தஸி. பைத்துல் முகத்தஸ் இருக்குல்ல, பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது வெற்றி கொள்ளப்படும். அந்த வெற்றி கொள்ளப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போர் வீரராக, ஒரு நாட்டு மன்னராக சகாபாக்களுக்கு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வெற்றி கொள்ளப்படலைன்னா மக்கள் ஒரு ஆறுதல் அடைஞ்சுக்குவாங்க, நம்மளை எல்லாம் ரசூல்லா உற்சாகப்படுத்துறதுக்கு சொன்னாங்கன்னு போயிருவாங்க. ஆனால் ரசூல்லா மன்னர் மட்டுமல்ல, ஆட்சி தலைவரோடு சேர்த்து ஆன்மீக தலைவர். ஒரு ஆன்மீக தலைவராக nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்கிறார்கள் என்றால் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை சொல்லி என்ன நடந்துச்சு? பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படணுமா இல்லையா? அப்ப வெற்றி கொள்ளப்படலைன்னா என்ன பிரச்சனை இருக்குது அதுக்கு பின்னாடி? பாலஸ்தீனத்துல இருக்கிற பைத்துல் முகத்தஸ் என்கிற அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கு இல்லையா, அந்த பள்ளிவாசல் என்பது ஆண்டாண்டு காலமா முதல் முதல் அதை கட்டினது யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலில் கட்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா. பிறகு கட்டிய பள்ளிவாசல் அக்ஸா பள்ளிவாசல், இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கிற பள்ளி. அதற்கு பிறகு இந்த காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து புதுப்பித்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மஸ்ஜிதுல் அக்ஸா என்கிற இந்த பள்ளியை புதுப்பித்தவர், புனர் நிர்மாணம் செய்தவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, இது எங்க தலைமை, இது எங்களுக்கு சொந்தமானதுங்கிற ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள். இது எங்களுடைய புனித தலம், இது எங்க நபி கட்டினது என்று கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்களும் இது எங்களுக்கு புனித தலம் என்று கொண்டு வராங்க.
அப்ப இந்த மாதிரியான இரண்டு வேறு கருத்துகள் பரவி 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 ஒரு கட்டத்துல யூதர்கள் கைப்பிடியில இருக்குது. எது? பாலஸ்தீனத்துல இருக்கிற அந்த பைத்துல் முகத்தஸ். nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது காபாவை நோக்கி தொழுதார்கள். இதையும் ஆதம் நபி தான் கட்டினாரு. அல்லாஹ் இதையும் கிபிலா ஆக்கி வச்சான். அதுக்கு பிறகு மதினாவுக்கு போய் பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுதாங்க கொஞ்ச நாளா. இது அல்லாஹ் அப்படி உத்தரவிட்டுட்டான். பிறகு ரசூலுல்லாஹ்க்கு என்ன விருப்பம்னா, பழையபடி நம்ம காபத்துல்லா பார்த்து தொழலாமே, நமக்கு உத்தரவு இப்படி வேற இருக்குதே என்று ரசூலுல்லாஹ் எதிர்பார்க்கிறாங்க. வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடிக்கடி vahi வருமா, நீ பழையபடி காபத்துல்லாவே பார்த்து தொழுப்பா, டைரக்ஷனை மாத்துப்பான்னு சொல்லி ஏதாவது vahi வருமான்னு எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ்வே அதை சொல்கிறான், கதுனராத்த கல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமாயி, நபியே உன்னுடைய முகம் வானத்தை நோக்கி அடிக்கடி பார்த்து கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. நீ கிபிலாவை மாத்தணும் தானே பார்க்கிற, சரி இந்த பக்கம் பார்த்து தொழு என்று அல்லாஹ் சொன்னான். இந்த கட்டளை வந்தது. ரசூலுல்லாஹ் பழையபடி காபத்துல்லாவை நோக்கி தொழுதார்கள். அல்லாஹ்வுடைய அந்த இறைவசனத்தின்படி அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இங்க தொழுகிறதா இங்க தொழுகிறதா என்ற அடிப்படையில் இங்க தொழுதுட்டீங்க. ஐனமா துவல்லு, நீங்க எங்க திரும்பினாலும் சரி அங்க அல்லாஹ்வுடைய முகம் இருக்குது அப்படிங்கிறதே அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு இடத்துக்கு போறோம், திசை தெரியல, அப்ப நம்ம கிபிலா எங்கன்னு தெரியல. இன்னைக்கு நமக்கு ஆண்ட்ராய்டு போன் இருக்குது, ஏதோ வச்சு கிபிலா டைரக்ஷனை கண்டுபிடிக்கிறோம். ஒண்ணுமே கிடைக்கல, காட்டுக்குள்ள இருக்கிறோம். நீ எந்த திசையில வேணாலும் தொழு, ஏன் நீ எங்க திரும்பினாலும் அங்க அல்லாஹ்வுடைய முகம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய முகம் இருக்குன்னு சொன்ன உடனே எங்க இருக்குன்னு கேட்டக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் அல்லாஹ்வை பற்றி எதையாவது பேசினான்னா அதற்கு நேரடியான பொருள் கொள்ளக்கூடாது. இதுதான் திருக்குரானை விளங்குகிற அடிப்படை அறிவு, சரிங்களா? மறுமையில அல்லாஹ்வை பத்தி பேசினான்டா அதை அப்படியே தான் புரிஞ்சுக்கணும். நாளை மறுமை நாள்ல வஜா ரப்புக்க வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுக்க உமது இறைவன் மறுமையில் வருவான்னா வருவான். உஜூஹும் யௌமைதி நாளிரா இலா ரப்பிஹா நாளிரா, அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்கும், இறைவனை பார்த்து கொண்டிருக்கும்னா பார்க்கும், இறைவனுக்கு உருவம் இருக்கிறது, அது அப்படியே தான் நம்பணும். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குன்னா இருக்கு, கை இருக்குன்னா இருக்கு, கால் இருக்குன்னா இருக்கு, கண் இருக்குன்னா இருக்கு, அது அப்படியே தான் நம்பணும். இந்த உலகத்துல அல்லாஹ்வை பத்தி பேசப்பட்டா நேரடியா நம்ப கூடாது, அதை வேற மாதிரி நம்பணும். இதுதான் குர்ஆன் ஹதீஸினுடைய கலை. இது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த கலை, அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுத்த கலை. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில விசாரிப்பானா, ஆதமுடைய மகனே நான் உன்கிட்ட பசின்னு கேட்டு வந்தேன்ல, எனக்கு சோறு போட்டியான்னு கேட்பானா. இவன் திருப்பி கேட்பானா, இறைவா நீயா வந்த, நீ வருவியா, இப்படி கேட்பானா. அப்ப அல்லாஹ் நான் இல்ல, ஒரு அடியான் பசின்னு வந்தானா, ஆமா அவனுக்கு நீ சோற போட்டிருந்தா உணவு கொடுத்திருந்தா நீ என்னை கண்டிருப்பாய் அப்படின்னா அல்லாஹ் பாக்குறதா திருப்தியை பெற்றிருப்பாய்ன்னு அர்த்தம். அது அல்லாஹ் அப்படி விளக்கிட்டான். அப்ப அல்லாஹ்வே என்ன நமக்கு சொல்லி கொடுக்கிறான்னா, உலகத்தில் அல்லாஹ்வை பற்றி பேசப்பட்டால் நீ அல்லாஹ்வே இருக்கிறான்னு நினைச்சு பேசாத. அவன் 7 வானத்துக்கு மேல அர்ஷில தான் இருப்பான், நம்மை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான். மறுமையில் அல்லாஹ்வை பத்தி பேசினா நேர்னா வரானா வரான்னு சொல்லி நம்பு, காலத்துக்கு நரகத்துல வைக்கிறான்னா வைக்கிறான்னு நம்பு, காலில் விழுவார்களோ விழுவார்கள் நம்பு, பேசுவான்னா பேசுவார்கள் நம்பு.
உலகத்தில் அல்லாஹ்வை பற்றி சொல்வதா இருந்தால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடந்திருக்கிறது. என்ன? அல்லாஹ் 7 வானங்களுக்கு மேலே அரிசின் மேலே இருந்து கொண்டு மூசா நபிட்ட பேசினான். தூர் சினாய் மலையின் மீது மூசா நிற்கிற பொழுது அல்லாஹ் அங்கிருந்து பேச, மூசா நபி கேட்க, ஓ கல்லமல்லாஹ் மூசா தக்லீமா, மூசாவிடத்தில் அல்லாஹ் திட்டவட்டமாக பேசிவிட்டான், வந்துருச்சு. இதை தவிர உலகத்தில் அல்லாஹ்வை பற்றி எது சொல்லப்பட்டாலும் அதை நேரடியா புரிஞ்சுக்க கூடாது. அது வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான தவறான விளக்கத்தை கொண்டு போய் தள்ளிடும் நம்மளை. எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் எப்படி உதவி செய்யறது அப்படியே கேட்கறது? அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அல்லாஹ்வுடைய மார்க்க பணிக்காக உதவி செய்தால் அதான் அர்த்தம். இப்படித்தான் நம்ம சொல்லுவோம். மன்சல்லதி உக்குரிலுல்லாஹ கர்லன் ஹசனா, யார் அல்லாஹ்வுக்காக அழகிய கடனை கொடுக்கிறார்கள்னா அப்ப அல்லாஹ் இந்த எவ்வளவு பணம் வேணும் இப்படியா கடனா கொடுக்கிறது? அல்லாஹ்வின் திருப்தியை நாடி மக்களுக்கு கடன் கொடுத்தால் இப்படி அர்த்தம். இது மாதிரி உலகத்தில் அல்லாஹ்வை பத்தி இப்ப அல்லாஹ் வந்து இரவினுடைய மூன்றாவது பகுதியில ஏழாவது வானத்துக்கு வருவான், பூமியின் வானத்துக்கு இறங்கி வருவான். அப்ப எல்லாரும் துவா செஞ்சு அதை கேட்பான்னா அல்லாஹ் வருவான்னு நினைக்க கூடாது. உலகத்தோடு தொடர்பு படுத்தி பேசுற அனைத்துக்கும் என்ன அர்த்தம் வச்சீங்க, அந்த அர்த்தத்தை இதுல பொருத்தணும். அல்லாஹ் வருவானா ரஹமத்து வரும், மன்னிப்பு வரும், இப்படின்னு பொருத்தணும். இதுதான் குர்ஆன் வசனங்களை ஹதீசுகளை அடிப்படையா புரிஞ்சுக்கிற விளக்கம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த கிப்லாவை நோக்கி தொழுகிறதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் போய் நோக்கி தொழுதாங்கல்ல, அதுக்கப்புறம் இந்த பக்கம் தொழுதாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 3 புனித பள்ளியை சொல்லிட்டாங்க. ஒன்னு மஸ்ஜிதுல் ஹராம், மற்றொன்று மஸ்ஜிது நபவி மதினால ரசூலா கட்டிய பள்ளி, மற்றொன்று அக்ஸால இருக்கிற பாலஸ்தீனத்தில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ் என்கிற சுலைமான் நபி புதுப்பித்தார்களே, ஆதம் நபி கட்டிவிட்டார்களே அந்த பள்ளி. இந்த 3 பள்ளி வாசல்களை நோக்கி நீங்க நன்மையை நாடி பயணிக்கலாம். புனித தலங்களில் ஒன்று அது, மூன்றாவது புனித தலம் அது. அந்த அடிப்படையில அது நம்ம கண்ட்ரோல்ல வரணும். நாம் தான் அந்த புனித தலத்தில் படைத்தவனை வணங்க தகுதியானவர்கள். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சாங்க, பைத்துல் முகத்தஸை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் என்றார்கள். இது எப்ப நடந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு சகாபாக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க, அது நடந்துருச்சு. மௌத்தானதுக்கு பிறகு பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும்னா அபூபக்கருடைய 2 வருஷம் ஆட்சியில அது நடக்கல. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல பைத்துல் முகத்தஸ் உமர் ரலியல்லாஹுடைய கண்ட்ரோல்ல வந்துருச்சு. ஒரு யுத்தத்தின்படி உமர் ரலியல்லாஹு கண்ட்ரோல்ல பைத்துல் முகத்தஸை எடுத்து இஸ்லாமிய ஒரு ஆட்சி தான் இதை கண்காணித்து வரக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு.
அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டா, இந்த பாலஸ்தீன வரலாறையும் கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து மாறி மாறி வரக்கூடிய நிகழ்வு. ஒரு முன்னறிவிப்பு நடந்துருச்சா, இப்ப இன்னொரு முன்னறிவிப்பு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும் சொன்னாங்க, வெற்றி கொள்ளப்பட்டது. இப்ப எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, அந்த பாலஸ்தீனத்தினுடைய பைத்துல் முகத்தஸ் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் உமர் ரலியல்லாஹுடைய கண்ட்ரோல்ல இருந்த நேரத்துல யாராலையும் பிடுங்க முடியல. யூதர்களுடைய பல சூழ்ச்சிகளாலோ நசாராக்களுடைய பல சூழ்ச்சிகளாலோ அதை பறிக்க முடியல. ஆனால் அதற்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து யூதர்கள் கைப்பற்றிட்டாங்க, அவங்க கைக்கு போயிருச்சு. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, 1100ல சுல்தான் சலாவுதீன்கிற மன்னர் ஆட்சி செய்யும் பொழுது அவர் அதை கைப்பற்றிடுறாரு. மீண்டும் முஸ்லீம் கவர்மெண்ட்டுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு இந்த பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா மீண்டும் யூதர்கள் கையில போயிருது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா 1500கள்ல மீண்டும் முஸ்லிம்கள் கைப்பற்றுறாங்க. அப்படியே கொண்டு வந்து 1600 700 வருது. 1930க்கு பிறகு ஒரு மிகப்பெரிய யுத்தங்களின் விளைவாக யூதங்கைக்கு போச்சு. ஆனால் எந்த மாதிரி போயிருக்குதுன்னு கேட்டா, முஸ்லீம்கள் அங்க தொழுகலாம், ஆனால் நிர்வகிக்க இயலாது. சரியா? இமாம் வரக்கூடாது, தொழுகலாம், நீ நிர்வகிக்க கூடாது. நாங்க எங்க வழிபாடு செய்யலாம், நாங்க நிர்வகிக்க கூடாது. இப்படி பொது ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. பொதுவாக ஒரு பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற செயல் நடந்தால் அந்த பள்ளியில போய் தொழக்கூடாது. ஆனால் இந்த 3 பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த பள்ளிவாசல் மட்டும் விதி விலக்கு. அங்க எவன் என்ன செஞ்சாலும் சரி, நீ போய் தொழுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுத்துட்டாங்க. அது புனித தலம், நன்மையை நாடி நீங்க போய்க்கலாம், நாம போய் தொழுகலாம். இதை கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடந்த ஜூலை மாசம் ஒரு 3 பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு இஸ்ரேல் காரனுக்கும் சேர்ந்து பிரச்சனை ஏற்பட்டதுனால அதுல 50 வயசு கீழே உள்ளவர்களாம் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. முழுக்க முழுக்க முஸ்லிம்களிடமிருந்து பறிக்க வேண்டும் என்ற அந்த யூதர்களுடைய கடுமையான தந்திரத்தால் தான் அங்கே ஒரு சூழ்ச்சி வலையில அதிகமான முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு வராங்க. இந்த நேரத்துல சர்வதேச உலகத்திற்குமே யார் தலைமை பீடத்தில் இருப்பார்கள், இதுதான் பிரச்சனை. இப்ப அந்த தலைமை பீடத்தை நிர்ணயிக்கிறது எதுன்னா இந்த பைத்துல் முகத்தஸ் தான். யூதங்கைக்கு போயிட்டா அவன் ஹெட் ஆயிருவான், முஸ்லீம் கையில போயிட்டா இவன் ஹெட் ஆயிருவான். இவன் பயந்துட்டு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இதுல யார் உள்ள பூந்துகிட்டா? கிறிஸ்டின் பூந்துகிட்டான். நசாராக்காரன் இவன் உள்ள பூந்து என்ன பண்றான்னா, இப்ப யூதனா கிறிஸ்துவனான்னு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. இப்ப சமீபத்துல டொனால்ட் ட்ரம்ப் இருக்கானே, இந்த அயோக்கிய என்ன பண்றான்னா, ஏற்கனவே இஸ்ரேலை கொண்டு வந்து பாலஸ்தீனத்துல சேர்த்ததே கள்ள குழந்தை. இது வந்து நாடு கிடையாது, நாட்டுக்கு அதிகாரம் கிடையாது, அது பாலஸ்தீன தேசம். அந்த தேசத்துல கொண்டு வந்து ஒரு புது நாட்டை உண்டாக்குனது அயோக்கியத்தனம். அமெரிக்காவில் பெத்து போட்ட குழந்தை அது. அந்த இஸ்ரேலுக்கு இவன் அங்கீகாரம் பெற்றதுக்கு பல ஆண்டுகள் எடுத்துச்சு. அவன் என்ன பண்றான்னா, ஏற்கனவே வேற ஒரு தலைநகரத்தை வைத்துக் கொண்டிருந்தவன் திடீர்னு என்ன பண்றான், இந்த ஜெருசலம் என்பது கிழக்கு ஜெருசலம், மேற்கு ஜெருசலம் ரெண்டு இருக்குது. அதுல ஒரு பகுதியை ஜோர்டான் கையில இருக்குது, இன்னொரு பகுதியை பாலஸ்தீனத்தின் தலைநகராக வைக்கிற நேரத்துல இந்த அயோக்கியர்கள் ஜெருசலம் எங்க இஸ்ரேலுடைய தலைநகரம் இப்படி ஆக்க பாக்குறான். எதுக்கு ஆக்குறான்? இப்ப இஸ்ரேலுடைய தலைநகரமா ஜெருசலம் ஆக்குனா பாலஸ்தீனுக்கு ஒரு நாடே இல்லைங்க. நாடுங்கிறது என்ன? நாடுன்னா அதுக்கு தலைநகரம் இருக்கணும். எங்களுக்கு இதுதான் இயற்கை, இஸ்ரேல் தான் இயற்கை, இஸ்ரேல் தான் பூர்வீகம், அதுக்கு இதுதான் தலைநகரம், எங்களுக்கு தான் இந்த சொத்து என்ற ஒரு அரசியலுக்காக இவன் என்ன பண்றான்? ஏற்கனவே நாம வேற ஒரு தலைநகரம் வைத்திருந்தோம், அங்க இருக்கிற தூதரகத்தை எல்லாம் கொண்டு வந்து ஜெருசலத்துக்கு கொண்டு வாங்கன்னு அறிவிச்சுட்டான். இது கடுமையான கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குது முஸ்லீம் உலகத்துல. முஸ்லீம் நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆங்காங்கே கண்டனங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான நேரத்துல தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தும் கண்டனத்தை வெளிப்படுத்துது. ஆனாலும் இதுதான் இறுதியா? இது மாறி மாறி போய்கிட்டு இருக்குதே, கிணத்துல போட்ட வாளி மாதிரி வந்து வந்து போகுதே. இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்புல ஒண்ணு நடந்துச்சு, வெற்றி கிடைக்கும் நாங்க. ஆனாலும் இந்த பைத்துல் முகத்தஸாக இருக்கட்டும், இதை கட்டி ஆள வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த யூதர்களுடைய அந்த செயல் திட்டமாக இருக்கட்டும், அது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முன்னறிவிப்பை சொன்னார்கள். இது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஆறுதலாகவும் சொன்னார்கள். என்ன முன்னறிவிப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், நீங்கள் இந்த யூதர்களுக்கு எதிராக போரிடுவீர்கள். இந்த யூதர்களுக்கு எதிராக போரிடுகிற பொழுது அந்த யூதர்களை தேடி பிடித்துக் கொள்வீர்கள். அவ்வளவு கொடுங்கோலர்களாக, இந்த நாட்டினுடைய மனித குலத்தினுடைய அச்சுறுத்தல்களாக இந்த யூதர்கள் இருப்பார்கள். அவர்களை தேடி பிடித்துக் கொள்வீர்கள். இது உலகம் அழியும் நாளுக்கான அறிகுறி நாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த பைத்துல் முகத்தஸுடைய இதன் தொடர்ச்சியை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்டத்தில் நம் கையில் தான் வரும். ஆனாலும் இவர்கள் இன்றைக்கு எவ்வளவு சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் நாம ஜனநாயக ரீதியாக நம்முடைய சக்திக்குட்பட்டு நாம செய்யக்கூடிய போராட்டம் செய்வோம், கண்டனங்களை பதிவு செய்வோம். இது ஒரு பக்கம் நடந்தாலும் எத்தனை தான் எதிரிகள் இஸ்லாத்தை அழிக்க சூழ்ச்சி செய்தாலும் கூட அல்லாஹ் இஸ்லாத்தை, இந்த கொள்கையை அழிந்து விடக்கூடிய நிலைக்கு தள்ளாமல் அதை காப்பாற்றக்கூடிய வகையில் வைப்பான், அதை மேலோங்கக்கூடிய வகையில் வைப்பான், சூழ்ச்சிக்காரருடைய எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடிப்பான் என்பதையெல்லாம் இந்த முன்னறிவிப்புகள் சொல்கிறது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்புகளை சொன்னாங்க. இதெல்லாம் சின்ன